படக்குழுவினரை மேடை அழைக்கிறோம். அழகா, நடை அழகா, சிறந்த நடிப்பழகா யோகி பாபு அவர்களை பேச அழைக்கிறோம். தமிழ் சினிமாவில் ஹீரோக்கள் மாறலாம், ஹீரோக்கள் அடுத்த லெவலுக்கு போகலாம், ஆனாலும் எங்கள்
சொல்லுங்க.
எங்கள் யோகி பாபு எப்போதும் அதே இடத்தில் எல்லோருக்காகவும் எல்லார் படங்களிலும் நடித்துக் கொடுப்பார். பேரழகன் யோகி பாபு அவர்களை பேச அழைத்து
கரெக்டா கரண்டா பண்ண அவருக்கு வணக்கம்.
தெரியுது.
நிஜமா நான் தான் ஒயர் ஆயிட்டு.
யோகி பாபு சார், நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து இது மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இளையராஜா சாரோட ரெக்கார்ட்ல கூட எஸ்பிபி சார் பாடும்போதுல கூட கரண்ட் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு சொன்னாங்க. ஸோ அதனால நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம் சார். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் பிரதாப் சார் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் யுவராஜ் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி. Imman sir, Sathyaraj sir, Jai sir, எல்லாருக்குமே, கேமராமேன் தங்கதுரை எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பிரதாப் நான் சொல் நான் கொஞ்சம் உரிமையோடு பேசுவேன், ஏன்னா அவன் ஃப்ரெண்டு தான். இருக்குமாடா ஒரு ஆச்சு பதினேழு பதினேழு வருஷத்துக்கு மேலே இருக்கும். பதினேழு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்து ஒரு படத்தில் அட்மாஸ்பியர் பண்ணணும் நாங்கள் ரெண்டு பேரும். அதனால எனக்கு சொல்றது இல்லை, ஓப்பனாக சொல்லிட்டு போயிடலடா. ரெண்டு பேரும் வந்து காட்டுவாசி காஸ்டியூம் போட்டு ரெண்டு பேரும் நடித்தோம். ரெண்டு பேரும் ஒரே ரூம் தான். அப்படின்னா பாருங்க எப்படி இருக்கணும். அப்பயே பேசுவோம் நாங்கள் ரெண்டு பேரும், மச்சான் எப்படியாவது என்ன ஒரு என்ன பண்ணி மேலே வந்துடணும்டா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போட்டிருக்காங்க, மேலே ஒன்றா போயிடலாம்டா, ரூம் போட்டிருக்காங்க போயிடலாம் அப்படின்னு. அப்பயும் அவனுக்கு நக்கல் ஜாஸ்தி, காமெடி எவ்வளோ பண்ணுவான். இன்னைக்கு வந்து அவன் வந்து டைரக்டர் ஆயிட்டாரு. நான் ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு காமெடி நடிகர் ஆயிட்டான். உண்மையில லைஃப்ல என்னன்னா ஏன் தாங்க நம்மளை நம்மளை ஜெயிக்க வைக்கும். எதை பத்தி நம்ம கவலைப்படாம நம்ம வேலையை மட்டும் நம்ம பண்ணா கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருவோம். அதுக்கு பிரதாப் ரொம்ப நன்றிடா. நீ வந்து ஃபர்ஸ்ட் என்ன சூஸ் பண்ண பத்தியா, நீ சொல்ற நான் தான் இந்த படத்தை நகர்த்த நான் கிடையாது, உன் கதை தான், உன் கதை, உன் ப்ரொடியூசர் நீ ரெடி பண்ணி தந்ததுக்கு அப்புறம் தான் அந்த படம் மூவ் ஆச்சு. நான் நான் உனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன், ரொம்ப நன்றி. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுங்க, அதனால சொன்னேன். இந்த படம் பார்த்துட்டு நீங்க இப்போ ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அவரும் ஒரு பேபி தான். நாங்கள் இங்கே ஷூட் எடுத்திருந்தா அவர் பண்ணி எங்காவது மோனில் நின்று போயிரு, என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியல, நல்லா எடுத்தா சரி அப்படின்னு. சார் இது உங்க படம் சார், ஏன் சார் நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு. இல்லைங்க நான் நம்பி விட்டேங்க, நான் வந்து சினிமாவில் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணுங்கன்னாரு. சார் நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணுவீங்க சார், ரொம்ப நன்றி சார். இமான் சார், சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், ரொம்ப நன்றி சார். உங்களுக்கும் சத்யராஜ் சார் சொல்லவே வேணாம், எல்லாருமே பிடிக்கும். ஆஹ் நிறைய கவுண்டமணி சார் பற்றி தான் நாங்கள் ஸ்பாட்ல உட்காந்து சார் நானும் நிறைய பேசிட்டு இருக்கோம். அவர்கிட்டயும் சொன்னேன் நான் ஒரு முறை கவுண்டமணி சார்கிட்டயும், சார் இது மாதிரி சாரோட நடிகை நான் சின்னக்கிறாரப்பா அப்படின்னாரு அவரு. ஆமா சார், நான் கூட பிரேக் எடுத்து ரொம்ப பான்னு கிளம்பி போயிட்டே எக்ஸ்பிரஸ் பேர் அப்படின்னு. அதனால எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சு இந்த படம் வெற்றி அடைய நீங்க தான் பக்கத்துணையா இருக்கணும். ரொம்ப நன்றி ஜெய் சார். ஆஹ் கேட்டேன் நான் அவர்கிட்ட, எப்படிங்க இப்படி எங்க இருக்கீங்க அப்படின்னா, சிங்கிளா இருக்கிறதுனால தான் நான் எங்க இருக்கிறேன்னாரு. ம் ம் சிங்கிளாவே இருந்துடாதீங்க, லாஸ்ட் உள்ள அங்கிள் ஆயிடும் நம்ம, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. பாத்தியா இந்த மைக்கிட்ட வந்து தங்கதுரை தங்கதுரை மாதிரி நானும் பேச ஆரம்பிச்சேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தங்கதுரை. நானும் ஒண்ணு மாதிரி தான் பேசிட்டு இருந்தேன். என்னை எல்லா டைரக்டரும் சேர்ந்து சட்டில் ஆக்டரா மாத்திட்டாங்க மடனாட்சியில இருந்து எல்லாருமே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். இந்த படத்தை வெற்றி செய்யுங்க.